வணக்கம், வாழ்க வளமுடன். தெய்வீக மூலிகைகள் தலவிருட்சங்கிற தலைப்பில் நம்ம தொடர்ந்து பல பதிவுகள் அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது தென்காசி மாவட்டம் ஆயக்குடி அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலின் தலவிருட்சமாக இருக்கும் மாதுளையை பற்றி. ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் மாதுளை வீட்டு மருத்துவங்கிற தலைப்பிலையும் நல்ல உணவுகள்ங்கிற தலைப்பிலையும் ஃப்ரூட்ஸுங்கிற தலைப்பிலையும் ஏற்கனவே பதிவுகள் உண்டு. இப்போ நம்ம தெய்வீக மூலிகைகள் தலைவிருட்சங்கிற தலைப்பில் மீண்டும் மாதுளையை பற்றி பார்க்க போகிறோம். மாதுளம் பழத்திற்கு மலத்தை இழக்கும் சக்தி உண்டு. மலச்சிக்கலால் கஷ்டப்படுபவர்கள் தொடர்ந்து மூன்று நாட்கள் மாதுளம் பழத்தை சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கலிலிருந்து குணமடையலாம். ஜூஸாக இல்லை, சாப்பிடணும். திருமணமான பெண்களுக்கு கருவுறுதலில் பிரச்சனை இருந்தால் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் மாதுளம்பழம் சாப்பிட்டு வரலாம். ஹார்மோன் குறைபாடுகள் நீங்கி க கர்ப்பப்பை ஆரோக்கியம் மேம்படும். இங்கேயும் சாப்பிட்டுட்டு வரலாம்னு அழுத்த சொல்கிறேன். மெனப்பாஸ் காலங்களில் ஈஸ்ட்ரோஜனின் உற்பத்தி குறைந்து மூட்டு வலி மற்றும் எலும்பு தேய்மானம் அதிகரிக்கும். இது போன்ற காலங்களில் பெண்கள் தினமும் மாதுளம்பழம் சாப்பிட்டு வந்தால் உடலில் ஈஸ்ட்ரோஜன் உற்பத்தியை தூண்டும், எலும்புகள் வலுப்பெறும். மாதுளை பழச்சாறு பெண்களின் கருவளர் காலத்தில் ஏற்படும் மசக்கை மற்றும் வாந்தியை குணப்படுத்தும். உடல் சூட்டினை தணித்து கர்ப்பப்பைக்கு வலுவூட்டும். இரத்த விருத்தி செய்து கருவை நலமுடன் வளர்க்கும். ஐந்தாவது மாதம் வரை மாதுளையை சாப்பிடலாம். மாதுளையின் விதைக்கு காசரோகத்தை கட்டுப்படுத்தும் ஆற்றலும் நீர் சுருக்கும் நோய்களை குணமாக்கும் தன்மையும் உண்டு. பொதுவாக பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் வலிக்கு மாதுளை மிகவும் சிறந்த உணவு. மாதுளை சாறு தொடர்ந்து நாற்பது நாட்கள் அருந்தி வந்தால் பெண்களின் மாதவிடாய் பிரச்சனை நீங்கும், நினைவாற்றல் பெருகும், இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவு அதிகரித்து உடல் ஆரோக்கியம் மேம்படும். சூட்டின் காரணமாக மூக்கில் ரத்தம் வடியும் பிரச்சனை இருப்பவர்களுக்கு அருகம்புல் சாறு இரு தேக்கரண்டி, மாதுளை சாறு இரு தேக்கரண்டி கலந்து தினமும் மூன்று வேளை கொடுத்து வர அந்த மூக்கில் ரத்தம் வடியும் பிரச்சனை சுத்தமாக குணமடையும். மாதுளையில் உள்ள எலர்ஜிக் ஆசிடுங்கிறது சூரிய வெப்பத்தால் தோள்களில் ஏற்படும் கருமையையும் தோல் புற்றுநோயையும் தடுக்கும். மாதுளை பழச்சாறு தலைமுடியின் வேர்களை பலப்படுத்தும். தலையில் இரத்த ஓட்டத்தை சீராக்கி முடி வளர்ச்சியை தூண்டும். இதில் இருக்கும் விட்டமின் மற்றும் தனிமங்கள் முடியை பளபளப்பாக அடர்த்தியாக மாற்றும் என்று சொல்லி இந்த தலவிருட்சமாக வச்சு பாதுகாக்கப்பட்ட மாதுளையின் மருத்துவ குணங்களை எடுத்து சொல்கிறாங்க. தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற ஆயக்குடி அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயிலில் தலவிருட்சமாக இருப்பது மாதுளை. வாழ்க வளமுடன்.